அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ராவணனின் கர்வம் அழிந்தது. ராவணன் ராமாயணத்தில் வருவார். இலங்கைய மன்னன். ராமர் கூட சீதையை அபகரிச்சுட்டு போனார். அதுக்காக ராமர் கூட வதம் பண்ணார், மடிந்தார். அப்படிப்பட்ட ராவணன் சிறந்த சிவபக்தன். ஒரு தடவை கூட கைலாய மலை பக்கத்தில் போய்கிட்டு இருந்தான். அப்போ நந்தி தேவர் இந்த ரூட்ல எல்லாம் போகாத, சிவன் உரைகிற இடம்னு சொன்னார். அது நீ என்னம்மா சொல்லுவ அப்படின்னு அவன் மீறி போனான். அப்போ சிவபெருமான் அந்த பெருவரலை வச்சு ஒரு இப்படி அமுக்கிட்டார். அப்படியே அந்த கைலாய மலை அவன் மேலே சுமக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்போது முனிவர் அவர், நீ சிவனுக்கு பாடல்னால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நீ அவன் மனம் குளிரும்படி பாடல் பாடினீன்னா உனக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த நேரம் ஒரு பாட்டு படிப்பான், சிவனுக்கு சந்தோஷம் வந்து அதை இது பண்ணுவார். அப்படிப்பட்ட ராவணன் யாழ் இசை மீட்டுறதுல ரொம்ப கெட்டிக்காரன். அவனுக்கு இணையாக யாரும் கிடையாது அப்படிங்கிற ஆணவம் ரொம்ப இருந்தது. ஒரு நாள் புஷ்பக விமானத்தில் வானத்தில் பறந்துக்கிட்டு இருந்தான். பொதிகை மலை பக்கம் வரும் பொழுது அந்த யாக புகை மணமும் அப்புறம் அந்த மந்திரங்களுடைய ஓசையும் அவனை ஈர்த்தது. உடனே அந்த பொதிகை மலை பக்கமாக இறங்கிட்டான். அங்கே அகத்திய முனிவர் குடில் அமைத்து இருக்கிறாரு. அங்கே போய் இறங்குனான். இறங்கின உடனே அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இவன் கொஞ்சம் ஹெட்டு வெயிட்டாக இருக்கான், ஹெட்டு வெயிட்டாக இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. வந்தால் அகத்திய முனிவர்கிட்ட பணிஞ்சான். இலங்கை மன்னா ராவணா வா, வருக வருக அப்படி சொல்லி வரவேற்று பால் பழம் எல்லாம் கொடுத்தாரு.
நீ யாழ் இசைக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரனாம்ல அப்படின்னு கேட்டார். இதில் என்ன சந்தேகம் அப்படின்னு அவன் இருமாப்பா சொன்னான். அப்போ இவர் சொன்னார், அப்போது நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கலாமா அப்படின்னாரு. சரி போட்டி போடலாம் அப்படின்னா. அப்போ போட்டின்னா அவனுக்கு அவன் கன்ஃபார்ம் நம்ம தான் கெட்டிக்காரு அப்படின்னா அவன் கன்ஃபார்மாக இருக்கான். அதனால் அவன் தயங்கலை. சரின்னுட்டான். ரெண்டு பேரும் அப்போ போட்டிக்கு தயாராகிட்டாங்க. அப்போ என்ன பந்தயம் வைக்கலான்னா, மனது உருகும்படி உள்ளம் உருகும்படி பாட்டு படிக்கணும். யார் அப்படி உள்ளம் உருகும்படி படிக்காங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். அப்போ உள்ளம் உருகுதா உருகலையான்னு எப்படி தெரியும்? யார் உள்ளம் எப்படி உருகுதுன்னு எப்படி தெரியும்? அப்போது இவர் சொன்னார், இந்த பொதிகை மலை உருகும்படி நான் யாழ் இசைக்கேன். உள்ளம் உருகிறது யாருக்கு தெரியும் அப்படின்னார். அவன் நினச்சான், மலை என்னைக்காச்சும் உருகுமா? சரி அப்படின்னா உடனே யாழை எடுத்தார். சிவபெருமானார் மனசுக்குள்ளே நிறுத்தினார். மன நிறைய வழிபட்டு யாழை இசைக்க ஆரம்பித்தார். அந்த மலையே என்ன செஞ்சிருச்சு? உருகிருச்சு. இவர் யாழ் இசைக்க இசைக்க அது கொஞ்சம் கொஞ்சமாக உருகிருச்சு. ராவணன் பார்த்தான், அவன் ஆணவம் அழிஞ்சிருச்சு. பிறகு முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். மனசு இதுதான் உருகும்னு பார்த்துருக்கோம், உங்களுடைய யாழ் இசையில் மலையே உருகிருச்சு. நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் தோத்துட்டேன், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பெருமையாக சொன்னான். அந்த ஆணவம் அகங்காரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நோயிங்க. அது எப்பையும் யாரையும் தாக்கக்கூடாது. எப்பொழுதுமே தன்னிலை மறக்காமல் அடக்கமாக இருக்கணும். நன்றி நேயர்களே.